வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலிருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் எதிரில் தாங்க இருக்குங்க. இது கிட்டத்தட்ட 16 15 வருஷம் முடிஞ்சு 16வது வருஷம் அடி எடுத்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வேறு எந்த கம்யூனிட்டியுமே இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவன் அருளாலும் அந்த இறைவன் அருளாலும் நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சுங்க. நிறைய சுபிட்சமாக இருக்காங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. என்னோடய நம்பர் வந்துங்க 9788338015ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்கள்லேருந்து எனக்கு ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பிள்ளைய பசங்க ஜாதகம், அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நிறைய நமக்கு ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் நிறைய எனக்கு அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அனுப்பிச்சுட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் அந்த முருகன் அருளால் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கட்டும் நான் வேண்டிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கனாலே இப்போ எனக்கு ஜாதகங்கள் நிறையா வந்துகிட்ருக்கு. நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சுங்க. நிறைய சுபிட்சமாக இருந்துகிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கனாலே இப்போ எனக்கு வந்துங்க நம்ம எல்லா சைடும் வருதுங்க. குறிப்பாக வந்து இந்த ஆஃபீஸ் ஒட்டன்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் நினைக்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரிங்க, கோயம்புத்தூராக இருந்தாலும் சரிங்க, இல்லை திருப்பூராக இருந்தாலும் சரிங்க, இல்லை பல்லடமாக இருந்தாலும் சரி, இல்லை சேலமாக இருந்தாலும் சரி, சங்ககிரியாக இருந்தாலும் சரிங்க, பெருந்துறையாக இருந்தாலும் சரி, எந்த ஏரியாவில் இருந்தாலுமே அந்த ஏரியா ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட கைவசம் நிறையா இருக்குதுங்க. அந்த ஆண்டவனால் கைவசம் நிறையா இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்கிறனாலங்க அந்தந்த ஏரியாவில் நீங்கள் டிசைட் பண்ணி நீங்களாக எடுத்துக்கலாமுங்க. ஒரு பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த எந்த ஏரியாவில் இருக்கிறியோ அந்த ஏரியாவிலே உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் நீங்கள் வரன் பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி நேரடியாகவே நீங்களே கான்டாக்ட் பண்ணி நீங்களாக நேரடியாகவே பேசி நீங்களாகவே திருமணத்தை முடிச்சுக்கலாமுங்க. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்னோடய ஜாதகம் நீங்கள் இங்கே கம்ப்யூட்டரில் ஏற்றணுன்னா உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு லிங்க் அனுப்பிச்சி விட்டா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு எல்லா பக்கமே போகிறதுனால எல்லா பேரும் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் முடிஞ்சிருங்க. அது மாதிரி பார்த்தீங்கனாலே எனக்கு ஜாதகம் நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு சந்தேகமும் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு சொன்னீங்கன்னா அது என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அது இல்லாமல் பிள்ளைகள்லாம் பேசியிருக்காங்க. அது இல்லாமல் இங்கே ஒர்க் பண்ணுற பசங்கள்லாம் பேசியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம் வந்து எனக்கு நிறைய வந்துட்டு இருக்குனாலேங்க உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி வரன் பார்க்குறீங்க, உங்கள் பசங்களுக்கு எந்த மாதிரி வரன் பார்க்குறீங்க அப்படின்னு முதல் கொண்டு நீங்களாக டிசைட் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக வந்து நம்ம பெரிய இடமா இருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி வசதி வாய்ப்போடு நம்ம இருக்கோம், நம்ம நிறையா செய்முறையெல்லாம் நல்லா செய்வோம், நல்லா பிடிப்போம் அப்படின்னு நினச்சா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரன் பார்த்துக்கலாமுங்க. இல்லை நம்ம வசதி கம்மியாக இருக்கும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணு வேணும் பையன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறையா இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கொடுத்துருக்குறேனுங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துங்க ஜாதகம் போட்டோ பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. அந்த ஆண்டவன் அருளாலும் இந்த முருகன் அருளாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அப்போ பேசினாலுமே ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. இன்றைக்கி காலையில் வீட்டிலேருந்து ஒட்டன்சத்திரம் வந்துக்கிட்டு இருந்தேனுங்க. இப்போ வரும்போது ஒரு டவுனுக்குள்ளேங்க ஒரு பாட்டி கிட்டத்தட்ட ஒரு 70-80 வயசு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுங்க, ஹோட்டலில் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்குங்க. பெற்றவங்க வந்துங்க எப்போவுமே வந்து பெற்ற தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் ஒரு தெய்வத்துக்கு மேலாக நினச்சிங்கன்னா தானுங்க நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே முன்னேறலாமுங்க. அதாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. ஏன்னா பெற்றவங்க வந்துங்க நம்மளை எப்படி பெற்றாங்க வளர்த்துனாங்க, நம்ம குழந்தையா இருந்தாலும் எப்படி வளர்த்துவோம், எப்படியெல்லாம் நம்ம எங்கே படிக்க வைக்கணும், எப்படி செய்யணும் எப்படின்னு அது மாதிரி தானே அவங்களும் அந்த காலத்தில் வளர்த்திருப்பாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். 85 வயசு 90 வயசு ஒரு சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் ரோட்டில் இருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் விடாதீங்க பெற்ற தாய் தகப்பன். அது பயந்துங்க நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போனாலுமே அந்த ஜென்மத்தை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாதுங்க. அதனால் ஒரு பெற்ற தாயும் தகப்பனை எவ்வளோ தூரம் நீங்கள் உங்கள் குழந்தைகளாட்டம் நீங்கள் நேசிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆண்டவன் நல்ல இடங்களா உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலை கொடுப்பேன், நல்ல தொழில் சிறக்கும், விவசாயம் செழிக்கும், எல்லாமே சரிங்க. பெற்ற தாய்க்கு அப்புறம் தானுங்க எப்போவுமே ஒரு தெய்வமாக இருந்தாலுமே பெற்ற தாய்க்கு அப்புறம் தான் ஒரு கோயில். பெற்ற தாய் எவ்வளோ தூரம் நீங்கள் வழிபடுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்கள் குடும்பம் செழிக்குங்க. அதாங்க இன்றைக்கோட கான்செப்ட்டுங்க இன்றைக்கி. அதனால் தாய் தகப்பனை மறக்காமல் நல்ல முறையாக வீட்டில் வச்சு பாருங்கள். ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் வந்து ஜாதகம் போட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம். நன்றி.